வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது கிழக்கு வடக்கு கார்னர் சைட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதை தான் பார்க்க போகிறோம். இந்த சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருநகர் லேஅவுட் வந்து தார் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ஆர்ச்சுக்குள்ளே ஒரு 7-8 சைட்டு தள்ளி போனோம்னா நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இது 63 வேலம்பாளையம் போகிற ரோடுங்க. அருணோதயா மால்லேருந்து 63 வேலம்பாளையம் போகிற ரோட்டில் திருநகரில் நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது திருப்பூர் மாவட்டம் பல்லடம், பல்லடத்துலேருந்து அருணோதயா மால், அருணோதயா மால்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. கிழக்கு வடக்கு பார்த்தா கார்னர் சைட்டுங்க. நல்லா செம்மண் பூமிங்க. இதுதாங்க சைட்டு. ரெண்டு பக்கமே தார் ரோடு இருக்குதுங்க. செம்மண் பூமி. சைட்டோட அளவு பார்த்தீங்கன்னா 30க்கு 50, 3.5 சென்ட்டுங்க. DTCP அப்ரூவ்டுங்க. இந்த சைட்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. Samy Realestate பல்லடம். உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி, Samy Realestate. இங்கு ஒரு சென்ட்டின் விலை 2,80,000 சொல்கிறாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நான் மீடியேட் பண்ணுறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ லைக் பண்ணி சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அதுதான் நீங்கள் கொடுக்குற பூஸ்ட்.